அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது பங்குனி மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்குது. இங்கிலீஷ்ல சொன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பத்து மணியை போல பெயர்ச்சி ஆகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் நல்லது விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் பாதிக்கிற தன்மை நடக்க போகுது, இந்த பாதிப்புகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நம்ம பாதிப்புகளை பார்க்க போறோம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நன்மைகளை பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் போய் பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியானது உண்மையிலே எச்சரிக்கை. யாரு ரொம்ப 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 கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்னா உங்களைத்தான் நான் சொல்ல போறேன். காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகுது. அஞ்சாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையா ஏழாம் இடத்தை பாக்குதா? அஞ்சாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா பதினோராம் இடத்தை பாக்குதா? அஞ்சாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பாக்குதா? ரெண்டுங்கிறது குடும்பம், ஏழுங்கிறது மனைவி, அஞ்சுங்கிறது பிள்ளை, பதினொன்னுங்கிறது நம்ம கையில இருந்த இருப்பு. ஒரு மனுஷனுக்கு என்ன தேவையோ அது அத்தனைகையும் சனி பகவான் வந்து உட்கார்ந்து இறுக்கி பிடிக்க போறார். அப்ப எப்படி நீங்க இருக்கணும்? யார்கிட்டயாவது பேசும்போதே ரொம்ப கவனமா பேசணும். யார்கிட்டயாவது ஒரு வேலையை கொடுத்தோம்னா அது கவனமா பார்க்கணும். நீங்க ஏமாந்துத்தனமா இருந்தீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். அதே மாதிரி ஏமாத்தணும்னு நினைச்சாலும் பாதிப்பு உங்களுக்குத்தான். யாரையாவது ஏமாத்தணும்னு நினைச்சா அது உங்களுக்கு, நீங்க ஒரு ரூபா ஏமாத்துவீங்க, நூறு ரூபா உங்க கையை விட்டு போகும். எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நேர்மையா இந்த சனி பெயர்ச்சியில இருங்க. காரணம் என்னன்னா அஞ்சாம் இடத்து சனி கைக்கு வர பணத்தை முடக்க போகுது, நீங்க பேசுற பேச்சுவார்த்தையை முடக்க போகுது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருந்த சனி ஏழாம் இடத்தை பாக்குறதுனால மனைவியை உங்கள்கிட்ட இருந்து பிரிச்சு வைக்கும். அதே மாதிரி பதினோராம் இடத்தை பாக்குறதுனால சேவிங்ஸை லாக் பண்ணும். இதையெல்லாம் எப்படி உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும் அதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன். கவர்மெண்ட்ல இருக்கீங்களா? டிரான்ஸ்பர் வாங்கிட்டு டெம்பரவரியா டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போங்க. அப்படி போகும்போது நீங்க உங்க பிள்ளைகளை விட்டும் பிரிவீங்க, மனைவியை விட்டும் பிரிவீங்க. சொந்த ஊரை விட்டு வெளியில போறனால செலவுகள் அதிக, ஒரு செலவு பண்ற இடத்துல ரெண்டு செலவாகும். ஆனால் எல்லாமே சக்சஸா இருக்கும். பாதிப்பு இல்லாம, மருத்துவ செலவு இல்லாம பாதிப்பு இல்லாம இருக்கும். சமயத்துல புதுசா திருமணமான விருச்சிக ராசினரா இந்த நேரத்துல உங்களுக்கு குழந்தை பிறக்குங்க.
புதுசா திருமணமான க விருச்சிக ராசினரா இருக்கும் பட்சத்தில் குழந்தை பிறக்கும். காரணம் என்னன்னா மனைவிக்கு பாதிப்புன்னு என்ன, மனைவியால் பாதிப்பு இல்ல மனைவிக்கு பாதிப்பு. ஏழாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடத்துல பாதிப்பு, குழந்தையால் பாதிப்பு, இல்ல குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறக்கிறதுனால பாதிப்பு, ஒரு செலவு. எல்லாம் சந்தோஷமான விஷயங்களும் இப்ப நடக்கும். செலவு பண்ண வைக்கும், வேற எதுவும் இல்ல. பணம் காசுகளை நம்ம கையில இருந்து பிரிச்சு எடுத்துட்டு போகும், அதுதான் நடக்க போகுது. சந்தோஷமா காரியம் நடக்க போகுதுன்னா செலவு பண்ண வைக்கும், சங்கடப்படுத்த போகுதுன்னா உங்களை பிரிச்சு வைக்கும், வேற எதுவும் இல்லை. இதே வெளிநாட்டுல வேலை பார்க்கிற விருச்சராசினரா உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் இது. வெளிநாட்டு வேலை, வெளியூர்ல போய் நான் வேலை பார்க்கிறேன் அப்படின்னு இருக்கிற விருச்சக ராசினருக்கு தான் இது ஒரு அற்புதமான காலகட்டம். சொந்த ஊரை விட்டு நான் வெளியில போய் இருக்கேங்க, சொந்த நாடை விட்டு நான் வெளியில போய் இருக்கேங்க, சூப்பர். ஏன் தெரியுமா? சொந்த ஊரை விட்டு வெளியில போனாவே குடும்பத்தை விட்டு நம்ம பிரிஞ்சுதான் இருக்கோம்னு அர்த்தம். குடும்பத்தை விட்டு பிரியும் போதே நம்ம வாய் தன்னையே அறியாம கண்ட்ரோல் ஆகும். அப்படி கண்ட்ரோல் ஆகும் போதுல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது தெளிவா யோசிப்போம். முதல்ல நிதானம் இருக்கும். சொந்த ஊர்ல இருக்கும் போதெல்லாம் ஆணவம் அதிகாரம் அம்பலம் இருக்கும். ஆனா வெளியூருக்கு போயிட்டோம்னா அந்த ஆணவம் அதிகாரம் அம்பலம்லாம் இருக்காம நிதானமா போக தோணும். நம்மளால செய்ய முடிஞ்சாலும் ஒண்ணுக்கு நூறு ட்ரிப் யோசிக்க வைக்கும். அதுதான் சனி, வேற எதுவும் இல்லை. ஒண்ணுக்கு நூறு ட்ரிப்பு யோசிச்சு செஞ்சோம்னா சனி பகவான் உங்களை எதுவுமே செய்ய மாட்டார். அந்த தன்மைகளை வெளிநாட்டுல இருக்கிறவருக்கும் வெளியில வேலை பார்க்கிறவருக்கும் கொடுக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆவீங்க, உயர் பதவி கிடைக்கும், சம்பள ஊதியம் அதிகமா கிடைக்கும். சொந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆகும். வெளியூர்ல போனவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதே வெளிநாட்டுல போனவங்களுக்கு எல்லாமே சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு நான் ட்ரை பண்றேன் சார் அப்படின்னு கேக்குறீங்களா? ஜனனகால ஜாதகத்தை எடுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கான்னு பாருங்க. யோகம் இருந்தா, வெளிநாட்டு யோகம்னா இல்ல, ராகுவை பார்க்கணும். ராகு நல்லா இருந்தா நீங்க வெளிநாட்டுக்கு போகலாம், தாராளமா போகலாம். சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்கு. நினைச்ச மாதிரி உள்ள வேலைக்கு போற தன்மை இந்த நேரத்துல நடக்குது. அதனால காலத்தை பயன்படுத்துங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது வீடு சார்ந்த விஷயங்கள்ல இறங்குங்க. வீடு சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு சூப்பரா கை கொடுத்து தூக்கி விடும். ப்ரொமோஷன் கிடைக்கும், டக்கு டக்கு டக்குன்னு பதவி உயர்வு. அதே மாதிரி லேண்டு சார்ந்த விஷயங்கள்ல சிவில் இன்ஜினியர்ஸா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். விருச்சிக ராசினர் சிவில் இன்ஜினியரா இருக்கீங்களா? உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். எடுக்கிற கான்ட்ராக்ட்லாம் லாபம் வரும். சமயத்துல கவர்மெண்ட் கான்ட்ராக்டே கிடைக்கும். நீங்க அது கையாளுற முறையை பொறுத்து, பேசுற முறையை பொறுத்து. ஏன்னா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைச்சிச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஓடும். நியாயமா இருக்க பழகிக்கங்க. நியாயமா நீங்க இருந்தீங்கன்னா படிப்படியா முன்னேற்ற நேரம் இது உங்களுக்கு விருச்சிக ராசினருக்கு, சிவில் இன்ஜினியரா இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு நான் வெளியில வரேன் வேலை கிடைக்குமா? நினைச்ச வேலை கிடைக்காது. சிவில் இன்ஜினியர் படிச்சு சிவில் இன்ஜினியரே நம்ம வேலை கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. ஆனா சம்பந்தமே இல்லாத துறையில உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு.
அதே மாதிரி ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஜாப் ஷிஃப்ட் ஆவீங்களா? ஆயிக்கங்க. பதவி உயர்வு தேடி வரும். அதே மாதிரி ஜாப் அப்ராடு போய் இருக்கணும். அப்ராடு போற சூழ்நிலையெல்லாம் உருவாகும். சக்சஸ்ஃபுல்லான லைஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனா இதுல என்ன சிக்கல்னா குடும்பத்தை விட்டு பிரிகிற தன்மை ஏற்படும். அதே மாதிரி தொழில் அதிபதிகள் தொழில் அதிபதிகள் பணம் பணம் பணம்னு ஓடுறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான சனி பெயர்ச்சி இது. குடும்ப வாழ்க்கைக்குத்தான் இந்த சனி பெயர்ச்சி செட் ஆகுதே ஒழிய பணம் பணம் பணம்னு ஓடுற நபர்களுக்கு சூப்பரா இருக்கும். பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு மணி மைண்டடா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி. குடும்ப வாழ்க்கையா நான் வாழணும், என் ஊர்ல நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவங்களுக்கெல்லாம் பணத்தை செலவு பண்ற தன்மை ஏற்படும். பணம் என்னடா இது கைக்கு வருது இப்படி போகுது, கைக்கு வருது இப்படி போகுது அப்படிங்கிற ஒரு மன விரக்தி ஏற்படும். தூக்கம் கெடும், வேற எதுவும் பாதிப்பு நடக்காது. அதே மாதிரி இரவு நேரங்கள்ல உணவு உண்பதை தவிர்த்துக்கங்க. விருச்சக ராசினரா இருக்கும் பட்சத்தில் இரவு நேரம்னா என்ன, எட்டு மணியே இரவு நேரம் சொல்ல, பதினோரு மணிக்கு மேல சாப்பிடுறேன், பன்னெண்டு மணிக்கு மேல சாப்பிடுறேன்னு ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. தேவையில்லாம சாப்பிட்டா இதயம் பலவீனம் ஏற்படும், அது உங்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி நாற்பது வயதினை கடந்தவர் ஐம்பது வயதினை கடந்தவரா இருக்கும் பட்சத்தில் இதயத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க, ஸ்ட்ராங்கா இருக்கா. ஜனனகால ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருந்தாலோ சூரியன் பாதிக்கப்பட்டாலோ இந்த சனி பெயர்ச்சியானது திடீர் ஹார்ட் அட்டாக்க கூட உங்களுக்கு கொண்டு வரும், கார்டியாக் அரெஸ்ட் ஏற்படும். இதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். விருச்சக ராசினரான நீங்க தான் உங்க உடம்ப பாத்துக்கணும், ஹெல்த் கண்டிஷனை பாத்துக்கணும். இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லல, நாற்பது ஐம்பது வயதினை தாண்டியவர்களா இருக்கும் பட்சத்தில் இது நடக்கும் அப்படிங்கிறேன். அதே மாதிரி பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை பாதிப்பு தாங்க. கேஸ் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கணும், கடவுளை வேண்டிக்கங்க. பூர்வீக சொத்துல முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கணும். கோர்ட்டு கேஸுன்னு போயிருந்தால் உங்களுக்கு சாதகமா இருக்கணும், கடவுளை வேண்டிக்கங்க. நான் நெகட்டிவா சொல்ல விரும்பல. காரணம் என்ன, அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்குறது நம்ம கைக்கு வர வேண்டியதை நிப்பாட்டி வைக்கும். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு தூக்கி விட்டுரும். ஜனனகால நல்ல ஜாதகம் பாதிப்பா இருந்துச்சுன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். அதனால நான் சொல்றேன், நான் முழுமையா அதை சொல்லல. ஜனனகால ஜாதகம் ஒரு தேவை, ஆனா இந்த நேரத்துல உங்க கைக்கு வராம நிப்பாட்டி வைக்கிற சூழ்நிலையில இருக்கு. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரமே இதுதான். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? மருத்துவத்துல இருக்கிறவங்க மோஸ்டா ஃபேமிலியை பிரிஞ்சு ஹாஸ்பிட்டல்லே பேஷண்ட்டே தான் கதின்னு இருப்பீங்க.
அப்படி இருக்கும் போதெல்லாம் அவங்க என்ன ஆகும், ஃபேமிலியை பிரிஞ்சிருக்கிறதுனால ஒய்ஃபால ஒரு ப்ராப்ளம் வராது. ரெண்டாவது குழந்தைகளால எந்த பாதிப்பும் வராது. ஆனா நீங்க எங்கே கவனமா இருக்கணும்னா பேசுற கிளைண்ட்ஸ் கிட்ட கவனமா பேசணும், தப்பு தப்பா பேசக்கூடாது. நான் பணம் காசு கைக்கு நிறைய வருங்கிறதுக்காண்டி, கிளைண்ட்ஸ் நம்மள்ட்ட நிறைய வருவாங்கிறதுக்காண்டி ஆணவத்துக்கு போயிடக்கூடாது. அது நீங்க தான் பாத்துக்கணும், சரிங்களா? இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள் கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பணத்தை கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை. அதே மாதிரி வாத்தியார் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவியருக்கிடையே பிரச்சனை உண்டாகலாம். விசாக நட்சத்திரக்காரரா இருந்தால், வாத்தியார் துறையில இருக்கிறவரா இருந்தால் கணவன் மனைவிகளுக்கிடையே பிரச்சனை வரும். அதெல்லாம் நீங்க தான் பெரிய லெவல்ல வராது, பேசி தீர்த்துக்கிறது உங்களோட கையில, தப்பு உங்க மேலதான் இருக்கும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. உடல்நிலையை பாத்துக்கோங்க, இதயம் சார்ந்த பிரச்சனை இல்லாம பாத்துக்கோங்க. வேணா உங்களுக்கு தான் நான் இந்த இரவு நேரத்துல சாப்பிட்றவன் தான் இந்த சாப்பாடை தவிர்த்துக்கங்க. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரக்காரர்கள், உங்களுக்கு இந்த நான் சொன்னேன்ல பணம் பணம் பணம்னு ஓடுறவங்களா இருந்தா ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சின்ட்டு, அது உங்களுக்கு தான். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பணம் பணம்னு ஓடுற அனுஷ நட்சத்திரக்காரர்களா இருந்தா, தொழில் அதிபர்களா இருந்தா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். குடும்ப வாழ்க்கை வந்து பாதிப்பு தான், அதனால வந்து நீங்க பெருசா எதிர்த்துக்க கூடாது. சமயத்துல இதே குடும்ப வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறீங்களா, அங்கே செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை நடக்குதா, ஹாஸ்பிட்டல் போற மாதிரி சூழ்நிலை நடக்குதா, ஹாப்பியா இருங்க, ஏத்துக்கங்க. அதை ஒரு நெகட்டிவா பார்க்காதீங்க. ஏதோ ஒரு நேரத்துக்கு அது நல்லதுக்காண்டி தான் நடக்குது அப்படிங்கிறத நீங்க தான் பார்க்கணும். காரணம் என்னன்னா, அஞ்சாம் இடத்துல சனி குழந்தைகளுக்காண்டி வெளியில போக வைக்கும், ஹாஸ்பிட்டல் போக வைக்கும். ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை சனி பாக்குது, அப்ப மனைவியின் உடல்நிலை பாதிக்கும். சேர்ந்து இருக்கும் போது இதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். கொஞ்சம் பிரிஞ்சு போனீங்கன்னா பாதிப்பு குறையும், வேற எதுவும் இல்லை. நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க, பாசிட்டிவா தான் சொல்றேன். அது எந்த மாதிரி பாசிட்டிவா நடக்கும்னு எனக்கு தெரியல, அவ்வளவுதான். அதே மாதிரி பேசும்போதுல கவனமா பேசணும் நீங்க. ரெண்டா மூணாவது கேட்ட நட்சத்திரக்காரங்க. கேட்ட நட்சத்திரக்காரர்கள் தான் கவனமா இருக்கணும், பிளஸ் சந்தோஷமும் கிடைக்கும். கவனம் எங்க? சொத்து ரீதியான பிரச்சனைகள் நான் சொன்னேன்ல, கோர்ட்டு கேஸ் லெவலுக்கு போகாதீங்க, போனீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்புன்ட்டு அது. ஆனா சந்தோஷம் எங்க தெரியுமா? குடும்பம்ங்கிற விஷயத்துல நீங்க சேர்ந்து இருப்பீங்க, பெரிய அளவுக்கு செலவுல இருக்காது. செலவுகளை இழுக்காம முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாவே வச்சுக்குவீங்க. ஆனா ஏதாவது ஒரு பாதிப்பு வந்து, சனிங்கிறவர் ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்து அதை புரிய வைக்கிறவர் தானே. நம்ம பணத்தை நம்ம செலவு பண்ண மாட்டோம். ஆனா இன்னொரு பக்கம் இங்க ஒரு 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 சென்ட் இடம் நமக்கு கம்மியா கிடைக்குதுன்னா அதோட வேல்யூ எவ்வளவு அப்படிங்கும்போது அதுவும் நமக்கு ஒரு பெரிய லாஸ் தானே. அதெல்லாம் பாதிப்பு இல்லாம பாத்துக்க வேண்டியது உங்க கடமை. கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த குடும்ப வாழ்க்கை பாதிக்காது. ஆனா சொத்து ரீதியான பிரச்சனை, வண்டி வாகனத்துல போறது கவனம், இதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். முக்கியமா ரோட்ல வாக்கிங் போகும்போதுல கூட எதுவும் ஆப்போசிட்ல வண்டி வந்துச்சுன்னா நீங்க விலகி போக கத்துக்கங்க. வேணா கேட்ட நட்சத்திரக்காரருக்கு அஞ்சாம் இடத்து சனி சற்று பாதிப்பை உள்ளாக்கிறதுக்கு உண்டான மாதிரி தான் இருக்கு. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோன்லை ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.